Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா egg fingers தான் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. இது வந்து நாம் பண்ணும்போது வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தா ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. ஓகே, கரெக்டாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இது எப்படி பண்ணுறதுங்கிறது ட்ரை பண்ணி பார்க்கணும். அது எப்படி பண்ணுறதுங்கிறது நாம் கிச்சனில் போய் பார்க்கலாம். ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, அதுக்காக நான் வந்து இப்போ ஒரு 5 முட்டை எடுத்துருக்கிறேன். இந்த 5 முட்டையை நாம் வந்து ஒரு பவுலில் உடச்சி சேர்த்துடலாம். உங்களுக்கு வந்து 6 முட்டை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த பவுலில் சேர்த்துட்றேன். இது கூட வந்து ஒரு 2 பிஞ்சு பெப்பர் பவுடர் சேர்க்கணும். இந்த முட்டைக்கு தக்கபடி தான் சேர்க்குறோம். அதே மாதிரி கொஞ்சமாக 2 பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சேர்த்தாச்சு. அதையும் விஸ்க் இருந்தால் விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லை ஃபார்க் வச்சு பண்ணலாம், இல்லை ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த ஆயில் வந்து எல்லா இடத்துலையுமா கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டிஷ்யூ பேப்பரோ ஒரு ப்ரெஷ்ஷோ ஏதாவது வச்சு இப்படி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இதில் வந்து நாம் உடச்சி வச்சுருக்கக்கூடிய முட்டையை சேர்த்துடலாம். பீட் பண்ணி வச்சுருக்கோமே முட்டை, அதை சேர்த்துடலாம். இதை வந்து நாம் வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த பேன் வேணாலும் மூடி உள்ள பேன் அது இருந்தாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி தான் வேணும்னு ஒன்றும் தேவையில்லை. இதில் வந்து தண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம சூடெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பின்ன ஒரு இது வைப்போமே ஸ்டாண்டு, அந்த ஸ்டாண்ட் இருந்தால் அதையும் வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கு மேலே வந்து இந்த பாத்திரத்தை வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். இப்படி மூடி வைக்கும்போது நல்லா வெந்துடும், அது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு, நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த பவுல்லேருந்து மாற்றிடலாம். இப்போ வந்து பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இந்த மாதிரி சைடெல்லாம் ஒரு கத்தியோ ஒரு ஸ்பூனோ ஏதாவது வச்சு இந்த மாதிரி பண்ணுங்கள், சீக்கிரமாக விழுந்துடும் அதுலேருந்து.
இப்போ வந்து இதை நாம் நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அப்படி நீளமாக வேணுன்னா நீளமாக கட் பண்ணிக்கலாம், இல்லை சின்ன சின்ன பீஸாக வேணுன்னா அப்படியும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன பீசஸாக தான் கட் பண்ண போகிறேன். குழந்தைகளுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும், அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் வசதியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இவ்வளோ திக்காக வேண்டான்னா இதை நீங்கள் இந்த பீஸை வந்து ரெண்டாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பப்படியே நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக பண்ணாதீங்க. இந்த மாதிரி இந்த பெரிய பீஸை வேணால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சிடுறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். இதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் தேவை. ஒரு 5-6 ப்ரெட்டை மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து கடையில் வாங்கவும் கிடைக்கும். அதை விட ஈஸி வந்து இப்படி பண்ணுறது தான். வீட்டில் வாங்கக்கூடிய ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துட்டோன்னா ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ பவுலில் வந்து நாம் இதுக்குள்ள பேட்டர் வந்து ரெடி பண்ணணும். ஒரு முட்டை சேர்க்குறேன். இதில் வந்து ஒரு 1/4 கப்புக்கு கம்மியாக பால் சேர்த்துக்கோங்க. 1/4 கப்புக்கு பாதி அளவு ஆனாலும் போதும், ஏன்னா நம்ம முட்டை சேர்த்துருக்குறோம். அதனால் பாலையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதில் கார்ன்ஃப்ளோர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளோர். அதே மாதிரி மைதா உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் மைதா சேர்த்துக்கலாம், இல்லை கோதுமை மாவு இருந்தால் அதையும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு தான் சேர்க்குறேன், ஆட்டா தான் சேர்க்குறேன். மைதா உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறிப்போம். இனி நாம் இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். திருப்பி இதில் நாம் இனி மிளகாய்த்தூள் சேர்க்குறோம். அதுவும் ஒரு 2 பிஞ்சு சேர்த்தா போதும். 1/4 டீஸ்பூனையும் கம்மியாக சேர்த்தா போதும். காரம் எல்லாம் ஜாஸ்தி இதுக்கு தேவையில்லை, அதோட டேஸ்ட்டே மாறிடும் நிறைய காரம் எல்லாம் சேர்த்தோன்னா. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறிப்போம். பார்த்திங்களா, எல்லாத்தையுமே கிளறிட்டு பேட்டரும் ரெடி ஆகிடுச்சி. இனி வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய ஒவ்வொரு பீஸ் எடுத்து இந்த பேட்டரில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் கவர் பண்ணி ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். ஈஸியாக பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரம் பண்ணி முடிச்சிடலாம். பார்த்திங்களா, இந்த பேட்டரில் இப்போது டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுடலாம். இதே கை வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா அது எல்லாமே குழகுழான்னு அப்படி ஆகிடும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு அதை செய்துக்கலாம். இல்லைன்னா இந்த ஹேண்ட், இந்த லெஃப்ட் ஹேண்ட் வச்சு கூட உங்களுக்கு அப்படி பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சிடலாம் எல்லா பீஸையும்.
பாருங்கள், அடுத்ததையும் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இதெல்லாம் 2 வாட்டி பண்ணுவாங்க, டபுள் கோட்டிங் இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம வந்து ஈஸியான மெத்தடில் தான் இப்போ பண்ணுறோம். இது ரொம்ப அருமையாக தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இதே மாதிரி கவர் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நாம் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இதில் வந்து வேகிறதுக்கெல்லாம் ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த பிரெட் க்ரம்ஸ் மட்டும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகி கிடைக்கணும், அவ்வளோதான். முட்டையை வேக வச்சு தானே வச்சுருக்குறோம். மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளைம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லாம் தேவையில்லை. போட்டோடனே திருப்பி போடாதீங்க. கொஞ்சம் பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆனோடனே திருப்பி போட்டுடலாம். 2-3 வாட்டி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நாம் வந்து மாற்றிடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம் இதை எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். பார்த்தாலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். நான் மீதி உள்ளதெல்லாம் அந்த மாதிரி பண்ணிடுறேன். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.